ඇමරිකානු රජය විසින් පත් කරන ලද කණ්ඩායමෙන් අපිට ලැබුණු සහයෝගයත් අගරු ජනාධිපතිතුමා විසින් මේ බදු අඩු කිරීම තුළ ලබා දී තිබූ ශ්‍රී ලංකාවට වාතාවරණයත් මේ ඉඩකඩ ලබා දීම පිළිබඳව ස්තුතිවන්ත වෙන ගමන් මේ කලාපයේ තියෙන රටවල් වගේම මේ ටැරිෆ් සම්බන්ධයෙන් සාකච්ඡාවලට සම්බන්ධ වෙච්ච රටවල් වලින් ඉහළම අඩු වීමක් ලැබපු රටක් විදියට ශ්‍රී ලංකාව හඳුනාගෙන තියෙනවා.
அமெரிக்க அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட குழுவிடமிருந்து எமக்கு கிடைக்கப்பெற்ற ஒத்துழைப்பு ஜனாதிபதி டிரம்பினால் வெளியிடப்பட்ட வரி குறைப்பு அறிக்கையில் இலங்கைக்கான வாய்ப்புக்கு நன்றி தெரிவிப்பதுடன் பல்வேறு பேச்சுவார்த்தை சுற்றுக்களை நாம் நடாத்தியிருந்தோம். இந்த தரப்புகளின் ஊடாக வலய ரீதியில் இலங்கைக்கு காணப்படும் போட்டித்தன்மையை தக்க வைத்துக் கொண்டு எமது ஏற்றுமதியாளர்களுக்கு முன்னோக்கி செல்வதற்கான வேலை திட்டத்தை தயாரிப்பதே இந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படை நோக்கமாக இருந்தது.
මේ වැඩ කටයුත්ත කරනකොට මුල සිටම අතිගරු ජනාධිපතිතුමා ඍජුවම මැදිහත් වෙලා ස්ටේක් හෝල්ඩර්ස්ලාවත් සමග සාකච්ඡා පවත්වමින් මේ ගමන මේ මොහොත දක්වා ගෙන ආවා.
அதன் அடிப்படையில் நேற்று அறிவிக்கப்பட்ட வரி விதிப்பு மிகவும் சிறந்த சூழலுக்கான ஆரம்பமாக நாம் கருதுகின்றோம். 100க்கு 44 வீதமாக காணப்பட்ட வரி 130 வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது.
අපගේ බලාපොරොත්තුව තමයි ඉදිරියටත් අපිට අවස්ථාව තියෙනවා.
இந்த வலயத்தில் உள்ள நாடுகளைப் போன்று உலகத்தில் உள்ள இந்த வரி தொடர்பிலான பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்ட நாடுகளில் அதிகூடிய வரி குறைப்பு மேற்கொண்ட நாடாக இலங்கையை அடையாளம் கண்டுள்ளனர்.
දැන් සිට අගෝස්තු මාස පළවෙනිදා දක්වා කාල සීමාවක් තියෙන බව ට්‍රම්ප් ජනාධිපතිතුමාගේ ලිපියේ සඳහන් කරලා තියෙනවා.
அந்த முன்னேற்றத்தை அடைவதற்கான இயலுமை கிடைக்கப்பெற்றதற்கு காரணம் இதனுடன் காணப்பட்ட நிபுணர் குழுவின் பங்களிப்பு, தொழில்துறையாளர்களின் பங்களிப்பு, அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளிடமிருந்து கிடைக்கப்பெற்ற ஒத்துழைப்பு என்பனவே காரணம்.
ඒ කාල සීමාවත් උපයෝගී කරගෙන තව දුරටත් මේකට සම්බන්ධ වෙලා මේ සාකච්ඡාව ඉදිරියට ගෙනියන එක තමයි බලාපොරොත්තු. නිවැරදි දත්තය තමයි සමහර ඇඟලුම් වලට බොහොම අඩු ප්‍රතිශතයක් තිබුණා.
சிறந்த நிலைக்கான ஆரம்பமாக இதனை கருத முடியும். இந்த செயல்பாட்டை முன்னெடுக்கும் போது அரசாங்கம் ஆரம்பம் முதல் ஜனாதிபதியின் தலையீட்டுடன் அரசு தரப்புகளை இணைத்துக் கொண்டு இந்த பயணத்தை இதுவரை கொண்டு வந்தார்.
සමහර ඇඟලුම් වලට වැඩි ප්‍රතිශතයක් තිබුණා. ඒවැ එක එක අගයක් විදියට තමයි ඒ එක එක අදාළ HS code එකට අනුව තමයි ඒක නිර්ණය වෙන්නේ.
நேற்றைய தினம் இது தொடர்பிலான அறிவிப்பு வெளியான போது இன்றைய தினம் பௌர்ணமி தினம் என்ற போதும் ஜனாதிபதி செயலகத்தில் காலை 8 மணி அளவில் ஜனாதிபதி தலைமையில் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டு இது தொடர்பிலான மீளாய்வு மேற்கொள்ளப்பட்டது.
අනිත් එක තමයි මේක ලංකාවට විතරක් ඉලක්ක වෙච්ච තත්ත්වයක් නෙමෙයි. මේක ගෝලීය තත්ත්වයක්. මේ කලාපය තුල තියෙන රටවල් තමයි අපනයනය කරන්නේ.
இதுவரை தொழில்துறையாளர்கள் ஏனைய அரசு தரப்பினரை இணைத்துக் கொண்டு வருகை தந்ததை போன்று எமது எதிர்பார்ப்பு எதிர்காலத்திலும் உடனடியாக இந்த தரப்பை இணைத்துக் கொண்டு இந்த கலந்துரையாடலை தொடர்ச்சியாக முன்னெடுப்பது நிதி அமைச்சு என்ற அடிப்படையிலும் மத்திய வங்கி என்ற அடிப்படையிலும் நிபுணர்கள் குழு என்ற அடிப்படையிலும் எமது எதிர்பார்ப்பாகும்.
ඇඟලුම් ක්ෂේත්‍රය උදාහරණයකට ගත්තොත් එහෙම අපි ඒ සාපේක්ෂව මේ කලාපයේ තියෙන රටවල් වලට තිබුණු බදු ප්‍රතිශතයට අනුව ලංකාවට තියෙන බදු බලපෑම කොහොමද අඩු කරගන්නේ? එතකොට ඒ කලාපයේ තියෙන රටවල් වලට තියෙන බදු වලට වඩා සාපේක්ෂව අඩු ප්‍රතිශතයක් ලැබුණොත් ලංකාවේ ව්‍යාපාරිකයන්ට අපනයනකරුවන්ට ඉදිරියටත් සාර්ථකව මේ තුලින් අපනයනය කරන්නට අවස්ථාව උදා වෙනවා.